அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத கிரகநிலை சஞ்சாரங்களின்படி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்கள் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அடுத்தவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுவீங்க. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உங்க கூட இருக்கவங்க நிறைய பேர் உங்களை யூஸ் பண்ணிக்க தான் பாக்குறாங்க. உங்களுடைய உதவி அவங்களுக்கு தேவை. ஆனா உங்களை பத்தி அவங்களுக்கு பெருசா எந்த கவலையும் இல்லை, உங்க மேல பெருசா அக்கறையும் இல்லை. அவங்க உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்கிறத கூட உணராம அடுத்தவங்களுக்கு உதவியும் பண்ணுவீங்க, அவங்களோட நெருக்கமாகவும் இருப்பீங்க. ஆனா உங்க அன்பை சுயநலமா பயன்படுத்திக்கிட்ட நபர்கள் கடந்த ஒன்றரை வருடங்களா உங்களுக்கு நிறைய கஷ்டம் கொடுத்த நபர்களை இனம் கண்டறிந்து அவங்க கிட்ட இருந்து விலகி வந்து உங்க வாழ்க்கைய சிறப்பா முன்னேற்ற பாதையில கொண்டு போறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த தமிழ் புத்தாண்டு. ஒரு மிகப்பெரிய முன்னேற்றகரமான காலகட்டம்னு தான் சொல்லணும் இந்த காலகட்டத்தை. ஏன்னா தமிழ் புத்தாண்டு பிறந்து ஒரு மாதத்திலேயே குரு பெயர்ச்சி நிகழ இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கு. மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு உங்க லக்னத்திலிருந்து பெயர்ச்சியாகி தனஸ்தானத்துக்கு போக போறார். தனகுருவா உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்க போறார். உங்க ஜென்ம ராசியில இருந்து குரு விலகிறதே பெரிய விஷயம்தான். கிட்டத்தட்ட ஓராண்டு காலமா உங்க ராசியிலேயே ஜென்ம ராசியிலேயே குரு வந்தமர்ந்ததுனால உங்க சந்தோஷம், ஆசை, மகிழ்ச்சி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா கடந்த காலகட்டத்தை குரு பகவான் உங்களுக்கு வச்சிருந்தார். அதே மாதிரி கேதுவும் அதுக்கு தகுந்த மாதிரி பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து நிறைய மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இருப்பார். கடந்த ஓராண்டு காலகட்டமா நிறைய விஷயங்களை நீங்க செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அதை செய்ய முடியாம மத்தவங்களுக்கு ஓப்பனா சொல்லக்கூட முடியாம உங்க மனசுலயே போட்டு புதைச்சு வச்சிருந்திருப்பீங்க. பல விஷயங்கள் எக்ஸிக்யூட் பண்ணாம உங்க மனசுலயே இருந்திருக்கும். எவ்வளவு பிரச்சனைகளை உங்க மனசுல குவிச்சு வச்சிருந்தீங்க, அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை அழுத்தங்களும் வெடித்து சிதறி வெளியில போக போகுது. நீங்க உங்க விருப்பப்படி நீங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ போறீங்க. துள்ளி குதிச்சு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைய இனிமே நீங்க வாழ போறீங்க. ஜென்ரலாவே ரிஷபராசி அன்பர்கள் நிறைய உழைப்பாங்க, உழைப்பாளிகளா இருப்பாங்க. அதுலயும் குறிப்பா கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அதிகம் உழைப்பாங்க. மிகப்பெரிய உழைப்புல இருந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த டிசம்பர் மாதம் பாதிக்கு மேல பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பமாயிருக்கும். டிசம்பர்ல இருந்தே தொடர்ச்சியா பிரச்சனைகளை நிறைய ரிஷபராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பணியிடத்திலையுமே நீங்க ஒழுங்கா வேலை பார்க்கல, நீங்க பாக்குற வேலை கரெக்டா இல்ல, உங்களுக்கு வேலையில ஆர்வமே இல்ல, உங்களுக்கு வேலை பார்க்க பிடிக்கலன்னா வேலையை விட்டு போகலாம், வேற வேலை பார்த்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு ப்ராப்பரா சம்பளம் கொடுக்க முடியாது. இப்படியெல்லாம் உங்க கூட இருக்க நபர்களே உங்களுக்கு பணியிடத்துல மேஜரா கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சிலருக்கு உங்களுக்கே அந்த வேலையை விட்டுட்டு வெளியில வந்துடணும்னு தோணும். அந்த அளவுக்கு மனசளவுல ஒரு ப்ரெஷர் கண்டிப்பா கூட இருக்கவங்க கொடுத்திருப்பாங்க. இது பணியிடத்துல மட்டும் இல்லாம கூட இருக்கவங்க சமுதாயத்திலையும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, இதை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பட்டு எப்படா துன்பங்களிலிருந்து வெளியில வருவோம், எப்ப நமக்கு நிம்மதி கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? ஆனா அந்த காலகட்டத்தை இந்த புத்தாண்டு நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கும். நிச்சயமா ஒரு மகிழ்ச்சியை இந்த புத்தாண்டு கொடுக்கும். இந்த புத்தாண்டு ஆரம்பம் முதல் ரிஷபராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. நிறைய பேர் கட்டிய வீட்டை வாங்குவீங்க. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல கிழக்கு திசை நோக்கிய வீட்டில் வசிச்சா சிறப்பை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். ரிஷபராசி ஆண்கள் இந்த காலகட்டத்துல ஏதாவது சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா உங்க பெயர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. பெண்கள் சொத்து வாங்குறதா இருந்தா தன்னுடைய கணவன் பெயரிலோ அல்லது குழந்தைகள் பெயரிலோ சொத்து வாங்குறது சிறப்பு. கூட்டு பத்திரமும் பண்ணலாம். அதுல ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருக்காங்கிறதையும் ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. கூட இருக்கவங்களுடைய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பிளான் பண்ணிக்கோங்க. ரிஷபராசி பெண்கள் மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதா இருந்தா வீட்டில் இருக்கும் நபர்கள், அது குழந்தைகளா இருக்கட்டும், அம்மா அப்பாவா இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும், குறிப்பா வீட்டில் இருக்கும் ஆண்களுடைய பெயரை இணைத்து கூட்டு பத்திரம் பண்றது சிறப்பு. இப்படி செய்யும் போது மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு நிச்சயம் இருக்கும். ரிஷபராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஏன்னா சித்திரை இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் போதே உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் உங்க ராசிக்கு பதினோராம் பாவகத்துல லாபஸ்தானத்துல உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். தங்க நகை சேர்க்கை இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பா இருக்கும். அதுவும் யாரோட அமர்ந்திருக்காருன்னா தனக்கு நட்பு கிரகமான சனியோட சேர்ந்து சஞ்சாரம் செய்யறார். இந்த காலகட்டத்துல தங்க நகை வாங்குற யோகம் இருக்குங்கிறதுனால பணம் வச்சிருந்தீங்கன்னா கரெக்டா நகை வாங்கிக்கோங்க. சிலருக்கு சுபகாரியங்களுக்காக சுபகாரிய செலவுகளுக்காக பணம் தேவைப்படும். அதனால அந்த தங்க நகைகளை சரியா அணுகவும் கத்துக்கணும். தங்க நகைகளை அடகு வைக்கிற மாதிரியான சூழல் ஒரு சில நேரங்கள்ல ஏற்படலாம். உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குறதுக்கோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கோ, வீடு கட்டுறதுக்கோ, இந்த மாதிரி விஷயங்களுக்காக உங்க நகைகளை அடமானம் வைக்கக்கூடிய நிலை. ஒரு சிலருக்கு புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக கூட அடமானம் வைக்க வேண்டி இருக்கலாம். அந்த மாதிரி நேரங்கள்ல எனக்கு நகை தான் முக்கியம் அப்படின்னு இருக்காம சரியான நேரத்துல அந்த நகையை வச்சு பணமா கொடுத்து குடும்பத்தாருக்கு உதவி பண்ணுங்க. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆண்டுல புதிய தொழில் தொடங்குவீங்க. புதிய தொழில் தொடங்கும் போது பார்ட்னர்ஷிப் அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, உங்க குழந்தைகள் யார் கூட பேசுறாங்க, யார் கூட பழகுறாங்க, என்னென்ன விஷயங்கள் செய்யறாங்கிறத கொஞ்சம் கண்ணும் கருத்துமா பார்க்க வேண்டிய காலகட்டம் இது. அதே மாதிரி சில நேரங்கள்ல உங்க கற்பனை விஷயங்களை, நீங்க கற்பனை பண்ற சில விஷயங்களை வெளியில சொல்ல வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. அடுத்த ஓராண்டு காலகட்டம் உங்களுக்கு எவ்வளவு கற்பனை இருந்தாலும் சரி, உங்க ஆசைகள் நிறைய விஷயங்கள் இருக்கும். இதை இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், லைஃப்ல நான் இப்படி ஆக போறேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண போறேன், இப்படி என்ன கற்பனை ஆசைகள் இருந்தாலும் சரி அதை மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது. நான் என் மனசுலயே வச்சிருப்பேன் அப்படின்னு நீங்க தீர்க்கமா முடிவெடுங்க. ஏன்னா உங்க ஆசைகளையோ உங்களுடைய பிளானிங்கையோ உங்க கற்பனைகளையோ மற்றவங்க கிட்ட நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்க பிளானிங்கை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்க வச்சிருக்க முக்கியமான பிளானிங் உங்களால செயல்படுத்த முடியாம போயிடும், அவங்க செயல்படுத்தி முன்னுக்கு வந்துருவாங்க. பிசினஸ் பண்றதா இருந்தா அதுல கவனமா இருந்துக்கணும். உங்க பெயர்ல தனிச்சு நீங்க தாராளமா பிசினஸ் பண்ணலாம். ஆனா உங்க பார்ட்னர் பெயர்ல பிசினஸ் பண்ண போறேன், இல்ல அவங்களோட சேர்ந்து இயங்க போறேன், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும். ஏன்னா பார்ட்னர்ஷிப் பிசினஸ் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்காது. பார்ட்னர்ஷிப்னு நீங்க பிசினஸ் சைடு போனீங்கன்னா அதுல நீங்க லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால உங்க கற்பனைகள் உங்களுக்கு மட்டும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா, அதை வச்சு நீங்க முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா உங்க மனசுலயே வச்சுக்கோங்க, அடுத்தவங்க கிட்ட எதையும் சொல்லாதீங்க. உங்க மனசுலயே வச்சு செயல்படுத்துங்க. கண்டிப்பா வெற்றி உங்க காலடியில வந்து சேரும். வெற்றி நிச்சயம் இந்த ஆண்டுல. ஏன்னா இந்த ஆண்டுல கிரகநிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்க போகுது. பொதுவா வாய் விட்டு பேசினா, மனசு விட்டு பேசினா பிரச்சனைகள் சரியாகும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஓராண்டு காலகட்டத்துக்கு மட்டும் வாய் விட்டு பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். வெளிப்படையா பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு உங்களுடைய தேவைகள், உங்களுடைய செயல்பாடுகள், உங்க முன்னேற்றங்கள், உங்க பொருளாதார விஷயங்கள் சம்பந்தமான செயல்பாடுகளை கரெக்டா செயல்படுத்துங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயம் கொடுக்கும் உங்களுக்கு கிரகநிலை ரீதிகளாகவும் அதிகமான முன்னேற்றங்களை இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டத்துல நீங்க பெருமாள் ஆலய வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா பெருமாளை வணங்கி பாருங்க. பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு குறிப்பா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல அல்லது சனிக்கிழமை தினங்கள்ல சுக்கிரஹோரை நேரத்துல ஏழை எளியவர்களுக்கு சுவாமி வழிபாடு பண்ணுங்க. கூடவே இனிப்பு பலகாரங்கள் தானமா கொடுங்க. அது குழந்தைகளா இருக்கட்டும், உங்க அருகில் இருக்கும் வயது முதிர்ந்தவர்களா இருக்கட்டும், ஏழை எளியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச இனிப்பு பலகாரங்களை தானமா கொடுங்க. கோவில்ல கூட நீங்க கொடுக்கலாம், வெளியிடங்கள்லையும் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை எட்டு டு ஒன்பது இரவு நேரத்துல அல்லது காலை நேரமா இருந்தா ஆறு டு ஏழு, மதிய நேரமா இருந்தா ஒன்னு டு ரெண்டு சுக்கிரஹோரை வரும். சனிக்கிழமை செய்ய போறீங்கனாலும் சுக்கிரஹோரை நேரத்துல பெருமாள் ஆலய வழிபாடு, கூடவே இந்த இனிப்பு பலகாரங்கள் தானம் பண்ணலாம். ஆக மொத்தம் பார்க்கும்போது மிக யோகமான நீங்க எதிர்பார்த்த மாதிரியான மகிழ்ச்சியான காலகட்டமா இந்த சனிக்கிழமையை காட்டிலும் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமா இருக்கும். இதை நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல நிச்சயம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மிக சிறப்பா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றம் மிக யோகமா சிறப்பா இருக்கும். தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமைய இறைவன் அருள் புரிய நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.